இசையென்னும் மந்திர கோலால் மதங்களை நான் சேர்க்கணும். மதங்கள் எனும் மலைகள் ஜாதி எனும் தடைகள் கடந்திட ஐயனும் அருளினை நான் பெறணும். சிந்திய வெண்மணி சிப்பியில் முத்தாச்சு என் கண்ணம்மா, செந்நிறமேனியில் என் மனம் பித்தாச்சு என் பொன்னம்மா. சேலாடும் கண்ணில் பாலூரும் நேரம் செவ்வானம் எங்கும் பொன் தூவும் கோலம். சாகச நீசத சாகச நீசப்பா பமகம பம பமக செந்நிறமேனியில் என் மனம் பித்தாச்சு என் பொன்னம்மா. சகம பனி சனி சனி பம பம மக மக சனி சகம பனி சனி பமக சனி நி சகம பனி பனி மப கம சக நி சராரா சரசகுராரா.
சரசகுராரா. பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். கர்நாடக இசை ராகங்களில் அமைந்த திரை இசை பாடல்கள் நிகழ்ச்சியில இன்னைக்கு நமக்காக டாக்டர் நாராயணன் சார் எந்த ராகம் குறித்த அழகான விளக்கங்கள் சொல்ல போறாரு, எந்த ராகத்தில் அமைந்த திரை இசை பாடல்களை நமக்காகவே பாட போறாரு. உங்களை மாதிரி நானும் ரொம்ப அவலா காத்துட்டு இருக்கேன். வாங்க நேயர்களே, சார் மீட் பண்ணுவோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சரண்யா மேடம்.
டாக்டர், இன்னைக்கு எங்களுக்காக எந்த ராகம் குறித்த சூப்பரான விளக்கங்கள் கொடுக்க போறீங்க?
போன எபிசோட்ல சொன்னேன், இப்படியெல்லாம் ஒரு ராகம் இருக்கா அப்படின்னு மக்கள் வியக்கிற அளவுக்கு சில அருமையான ராகங்கள், அரிதான ராகங்கள்.
ஆ,
இன்னைக்கு பார்க்கக்கூடிய ராகம் பேர் ஸ்ரோதஸ்வினி.
ஸ்ரோதஸ்வினி.
வினி ஸ்ரோதஸ்வினி.
ஓ,
இதுவும் வந்து ஔடவ ராகம், அஞ்சு ஸ்வரங்கள். சகம பனி சானி பமகசனி சகம பனி சனி பமகச சககம ம ப பனி நி ச ச நி நி ப ப ம ம க க ச ச நி நி ப ப ம ம க க ம ம ப ப நி நி ச ச க க ம ம ப ம க ம க ச க ச நி. இந்த ஸ்ரோதஸ்வினிய முத்துசுவாமி தீட்சிதர் ஐயா ஸ்கூல்ல உதய ரவிச்சந்திரிகான்னு சொல்லுவாங்க, ஒரு நேம் இருக்கு. சகம பனி சனி பமக சனி சக சக மக ச. நான் சுரங்களை பாடிட்டு நான் பாடும்போதே மக்கள் ஓ இந்த பாடல் இந்த பாடலை நீங்க தீர்மானிச்சிருவீங்க இந்த திரையிசை பாடல்னு. இருந்தாலும் அப்புறம் பின்னாடி சொல்ல போறேன். சகம பமக ச சகம பனி பமக ச சகமக சனி சக சனி பம பனி சக க சக க ம ப பனி பனி சக சகம பமக சனி சனி பம பமக ச மக சனி மக சனி பம க ம பனி சக சக ம க ம க ம ப ம ப ம பனி பனி நி ம ம ப க க ம ச ச க நி ச நி க ச க நி ச நி ப ம ப ம க ம க ச க நி. அழகான ஒரு ராகம், கியூட்டான ராகம், ஒரு ஹாப்பினஸ் தரக்கூடிய ராகம். சப்ப ம ப ம க ம ப ம ப ம க ச நி ச க ம ப ம ப ம க ச நி ச ப ம ப க ம க ச க ச நி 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 ச ச நி நி ச ச நி நி க க நி நி க க நி நி ப ப ம ம ப ப க க ம ச ச க நி ச நி ப ம ப ம க ம ப நி நி ப ம க க ம ப நி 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 ப ப நி நி ம ம ப ப நி நி ச ச க க ம ம ப.
ப நி நி ச க நி ச ப நி ம ப க ம ச க நி ச நி ப ம க ம ப நி ச க ம ப ப க ச க ம ப நி நி ப ம க ச நி ச க ம ப நி ச நி ப ம க ச ச க ச ம ச ப ச நி ச ச ச ச நி நி ப ப ம ம க க ச ச நி நி ச க ச நி ச க ச நி ச க ச நி ச க ச நி ச ம க ச நி ச ம க ச நி ச ப ம க ச நி ச ப ம க ச நி ச க ம ப நி ப ம க ச நி ச ச க க ம ம ப ப நி நி ப ப ம ம க க ச ச நி நி ப ப ப ம க க ச ச க க ம ம ப ப நி நி ச ச க க ம ம ப ப நி நி ச ச நி நி ப ப ம ம க க ச. இப்படி பாடிட்டே போலாம்.
அப்படியே ரோலர் கோஸ்டர்ல எங்க கையை பிடிச்சி இழுத்துன்னு அப்படியே போற மாதிரி இருக்கு டாக்டர் இதை கேட்கும்போது.
ஆமா. ச க ச ச க ச நீ க ச நீ க ச ச க ச ச ப ச ச ம ச ச ப ம க ச நி ச ப ம க ச நி ச ப ம ப ம நி ச ப ம ப ம க ம க ச க ச நி ச நி ச நி ப நி ப ம ப ம க ம க ச க ச நி ச நி ச ச நி ச நி ப நி ப ம ப ம க ம க ச க ச நி ச நி ப நி ப ப ப ம க ம ப ப ப ப ப நி நி ச ச க க ம ம ப ப நி நி ச ச நி நி ப ப ம ம க க ச ச நி சா. இதுல முதல்ல ஆரம்பிக்கிறது ஒரு அருமையான ஒரு பக்தி பாடல். ஜேசுதாஸ் ஐயா பாடின பாடல், என்ன வரம் கேட்பேன் நானே என் மனமறிந்து அருளும் சபரீஸ்வரன் ஐயப்பனை பத்தி உருகி உருகி பாடிருக்கார். இந்த பாடல்ல ஒரு சிறப்பம்சம் என்னன்னா வரிகள், அருமையான ஒரு வரிகள். ஐயப்பனை நினைச்சு உருகி பாடுற பாடல். மதங்கள் எனும் மலைகள், ஜாதி எனும் தடைகள் கடந்திட ஐயன் உன் அருளினை நான் பெறணும்.
ஆஹா,
இசை என்னும் மந்திர கோலால் மதங்களை சேர்க்கணும். மனிதனாக பிறந்து விட்டேன் எப்படி நான் வாழணும். இசை என்னும் மந்திர கோலால் மதங்களை நான் சேர்க்கணும். மதங்கள் எனும் மலைகள், ஜாதி எனும் தடைகள் கடந்திட ஐயனும் அருளினை நான் பெறணும். என்ன இதை பாடும்போது இன்னும் ஒரு இப்ப பாட போற அந்த பாடு.
என்ன வரிகள்! ஆ Yes doctor.
என்ன வரம் கேட்பேன் நானே மனமறிந்து அருளும் சபரீஸ்வரனே. என்ன வரம் கேட்பேன் நானே மனமறிந்து அருளும் சபரீஸ்வரனே. என்ன வரம் கேட்பேன் நானே என் மனம் அறிந்து அருளும் சபரீஸ்வரனே. என்ன வரம் கேட்பேன் நானே என் மனம் அறிந்து அருளும் சபரீஸ்வரனே. பொருளை நான் வேண்டவா புகழை நான் வேண்டவா, பொருளை நான் வேண்டவா புகழை நான் வேண்டவா, நல்ல பண்பை நான் வேண்டவா, இவையாவும் கலந்த நீ ஈசன் மகன் அல்லவா. என்ன வரம் வேறென்ன வரம் என்ன வரம் கேட்பேன் நானே மனமறிந்து அருளும் சபரீஸ்வரனே.
பொருளை நான் வேண்டவா, புகழை நான் வேண்டவா, பொருளை நான் வேண்டவா, புகழை நான் வேண்டவா, நல்ல பண்பை நான் வேண்டவா, இவையாவும் கலந்த நீ ஈசன் மகன் அல்லவா. என்ன வரம் வேறென்ன வரம், என்ன வரம் கேட்பேன் நானே, மனமறிந்து அருளும் சபரீஸ்வரனே. வானத்தில் நான் இருந்தால் மேகமாக ஆகணும், சபரிமலை மேல் தவழ்ந்து மழையாக பொழியனும். வானத்தில் நான் இருந்தால் மேகமாக ஆகணும், சபரிமலை மேல் தவழ்ந்து மழையாக பொழியணும்.
ஆஹா
கடலுக்குள் நான் பிறந்தால் முத்துக்கள் சேர்க்கணும், முத்துக்கள் கோர்த்து வந்து ஐயனுக்கு சூட்டணும். மனிதனாக பிறந்து விட்டேன் எப்படி நான் வாழணும். ஆ ஆ மனிதனாக பிறந்து விட்டேன் எப்படி நான் வாழணும். இசையென்னும் மந்திர கோலால் மதங்களை நான் சேர்க்கணும். மதங்கள் எனும் மலைகள் ஜாதி எனும் தடைகள் கடந்திட ஐயனுன் அருளினை நான் பெறணும். என்ன வரம் வேறென்ன வரம், என்ன வரம் கேட்பேன் நானே, மனமறிந்து அருளும் சபரீஸ்வரனே. என்ன வரம் வேறென்ன வரம், என்ன வரம் கேட்பேன் நானே, என் மனம் அறிந்து அருளும் சபரீஸ்வரனே.
பா, என்ன வரம் வேண்டும், வேற என்ன வரம் வேண்டும், இந்த மாதிரி ஒரு பாட்டை கேட்கறத விட வேற என்ன வரம் வேண்டும் அப்படின்னு தான் தோணுது.
வரிகள் வரிகள் பாருங்க.
ஆ
இப்பத்திய காலகட்டங்களில் மதங்கள் எனும் தடைகள், ஜாதி எனும் தடைகள் கடந்திட ஐயனுன் அருளினை நான் பெறணும். இசை என்னும் மந்திரக்கோலால், இசை இசை அதான் நம்ம சொன்ன மாதிரி இசைக்கு மாத்திரம் மதம், மொழி, ஜாதி எதுவுமே கிடையாது.
ஆ கிடையாது.
எல்லாத்தையும் தாண்டி இசை எல்லாருக்கும் சொந்தமானது, அப்பாற்பட்டது. எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு இசை எல்லாருக்கும் சொந்தமானது.
நிச்சயமா டாக்டர், அவ்வளவு அழகா இருக்கு இந்த பாடல் கேட்கும் போது. டாக்டர், இந்த ராகத்தில் அமைந்த திரை இசை பாடல்கள் இருக்கா?
ஆமா, திரையிசை பாடல் மெயினா ரெண்டு பாட்டு இருக்கு. ரெண்டே ரெண்டு பாடல். அந்த ரெண்டு பாடலுமே இளையராஜா சார் தான் அதை பண்ணியிருக்காரு. பியூர் ஸ்ரோதஸ்வினியில. இப்ப ஸ்ரோதஸ்வினி இந்த பாடல் திரையிசை பாடல் பார்க்கறதுக்கு முன்னாடி திருப்பி நான் சுரங்களை கொஞ்சம் சொல்லிட்டு போறேன். சகம பனி சனி பமக சனி சகம கம பம பனி பனி ச சனி பனி பம பம கம க சக சனி. தீக்ஷதரையா ஸ்கூல்ல இது வந்து உதய ரவிச்சந்திரிகா சொன்ன மாதிரி மூணு பாடல் இருக்கு. ராஜா சார் ரெண்டு பாடல் பாடி பண்ணியிருக்காரு, வித்யாசாகர் சார் ஒன்று பண்ணியிருக்காரு. அதையும் நான் மென்ஷன் பண்ண போறேன்.
Yes doctor.
நி ச க க ச நி ச க க ச நி ச ம க ச நி ச ப ம க ச நி ச நி நி ப ம க ச நி ச சா நி நி ப ம ம ம க க ச ச நி நி ப ப ம ம க ப ப நி ச க ச நி ச க ச நி ச க நி ச ம க ம க ச ப ம ப ம க ம க ச ச நி ப நி நி ப ம க ச நி ச க நி ச ப ம ப ம க ம க ச க ச நி நி ப ம ப ம க ம க ச க ச நி ச க ச நி ச ச க ச நி ச ப ப ம க ம ப ம ப ம க.
சிந்திய Venmani.
Correct, you got the point.
Ah
இப்போ அதுதான் முதல் பாட்டு.
எஸ்
சிந்திய வெண்மணி சிப்பியில் முத்தாச்சு என் கண்ணம்மா, செந்நிறமேனியில் என் மனம் பித்தாச்சு என் பொன்னம்மா, சேலாடும் கண்ணில் பாலூறும் நேரம் செவ்வானம் எங்கும் பொன் தூவும் கோலம், சிந்திய வெண்மணி சிப்பியில் முத்தாச்சு என் கண்ணம்மா, செந்நிறமேனியில் என் மனம் பித்தாச்சு. இப்ப ஸ்வரம் பாடுவோம், டிகோட் பண்ணலாம்.
yes doctor.
ஏற்கனவே சொன்ன மாதிரி சகம பனி சனி பமகச. இப்ப பாருங்க, சின் இப்பதான் ஒண்டர். சிந்திய வெண்மணி சிப்பியில் முத்தாச்சு சக்கச நின்னிச சக்கச நிசப்பா பமகம பம பமக என் கண்ணம்மா பமகம பம பமக சாகச நீச சாகச நீசப்பா பமகம பம பமக செந்நிறமேனியில் என் மனம் பித்தாச்சு என் பொன்னம்மா, சேலாடும் கண்ணில் சமமா பமமசாசா பாலூரும் நேரம் சககமக சாசா செவ்வானம் எங்கும் பொன் தூவும் கூலம் சிந்திய வெண்மணி சிப்பியில் முத்தாச்சு. அச்சா, இப்ப சரணத்துக்கு வருவோம்.
Yes doctor.
பெண்ணென்னும் வீட்டில் நீ செய்த யாகம் கம பனி சா நீ சனி பாப்பமக சகம பனி சா சனி பமக சகம பனி நி பமக சகம பாப்பமக சகமாமக சக சகம சகம ப சகம பனி பெண்ணென்னும் வீட்டில் கம பனி சா நீ செய்த யாகம் நீ சனி பாப்பமக கண்மூடி பார்த்தேன் எங்கும் இன்பம் காம பனி சா காம பா காம பம பா. இப்ப சேர்ந்து வருவோம். பெண்ணென்னும் வீட்டில் நீ செய்த யாகம் கண்மூடி பார்த்தேன் எங்கும் இன்பம் அன்பென்னும் ஆற்றில் நீராடும் நேரம் அங்கங்கள் யாவும் மின்னும் மின்னும், இன்றைக்கும் என்றைக்கும் நீ எந்தன் பக்கத்தில். இங்க இங்க கொஞ்சம் வித்தியாசப்படும். இது ஸ்ரோதஸ்வினி கிடையாது, கொஞ்சம் பிரான்ச் ஆஃப், பட் ஸ்டில் அந்த ஃபீல்ல மததானி மததா மததானிதம் இன்றைக்கும் மததானிதனி இன்றைக்கும் என்றைக்கும் மததானிதனி பாப மக மததானிதனி பாப்பா. அந்த தா வராது ஆக்சுவலா. சகம பனி சனி பமக சனி, அதான் சொன்னேன் ஔடவம் சகம பனி அஞ்சு சுரங்கள், தா வராது. பட் நம்ம ஒரு இது சிவரஞ்சனியில கர்ணரஞ்சனி வந்த மாதிரி இதுல ஒரு ஃபிளேவருக்கு இன்டியூஸ் பண்ணியிருக்காரு, இதை கொண்டு வந்திருக்காரு.
அழகுக்காக
ஆமா, இன்றைக்கும் என்றைக்கும் நீ எந்தன் பக்கத்தில் இன்பத்தை வர்ணிக்கும் என் உள்ளம் சொர்க்கத்தில். திருப்பி ஸ்ரோதஸ்வினி. மெல்லிய நூலிடை வாடியதே பானி பமாம பானி பப்பா பானி பமப மன்மத காவியம் மூடியதே பானி பமாம பானி பமப அள்ளியும் கிள்ளியும் ஆயிரம் ஆசைகள் அன்பெனும் கீர்த்தனை பாடியதே. என்ன அழகு இல்ல? என்ன ஒரு
அப்படியே ஒரு ஃப்ளை ஆகி அப்படி தென்றல் மாதிரி வருது டாக்டர்.
என் ஃபுல் இந்த சாங் ஃபுல்லா epitome of happiness, full happiness, positive vibrations.
அப்படியே
அள்ளியும் கிள்ளியும் ஆயிரம் ஆசைகள் பனி நீ நீ ச ச நீ நீ சனி பானி ப அன்பெனும் கீர்த்தனை காக கம பம பாடியதே மக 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 மகசா. இப்ப சரணம் ஃபுல்லா பாடலாம். பெண்ணென்னும் வீட்டில் நீ செய்த யாகம் கண்மூடி பார்த்தேன் எங்கும் இன்பம், அன்பென்னும் ஆற்றில் நீராடும் நேரம் அங்கங்கள் யாவும் மின்னும் மின்னும், இன்றைக்கும் என்றைக்கும் நீ எந்தன் பக்கத்தில், இன்றைக்கும் என்றைக்கும் நீ எந்தன் பக்கத்தில், இன்பத்தை வர்ணிக்கும் என் உள்ளம் சொர்க்கத்தில், மெல்லிய நூலிடை வாடியதே மன்மத காவியம் மூடியதே, அள்ளியும் கிள்ளியும் ஆயிரம் ஆசைகள் அன்பெனும் கீர்த்தனை பாடியதே, சிந்திய வெண்மணி சிப்பியில் முத்தாச்சு என் கண்ணம்மா, செந்நிறமேனியில் என் மனம் பித்தாச்சு என் பொன்னம்மா, சேலாடும் கண்ணில் பாலூரும் நேரம் செவ்வானம் எங்கும் பொன்தூவும் கோலம், சகம பனி சனி சனி பம பம மக மக சனி சகம பனி சனி மமக சனி நி சகம பனி பனி மப கம சக நி சராரா.
சரசகுராரா
சரசகுராரா தான நான நானனி தான நான நானனா தானனி தானனி ராரா சனி நிசகச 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 நிச பம பம கம கச நிச பம நி பனி மப கம சகனி.
சுவாசமைராரா.
அதாவது இது எப்படி கற்பனை பண்ணோம்னா, என் கண்ணோட்டத்துல ஒரு ட்ரெயின் என்ஜின் போகும்போது அந்த என்ஜினோட அந்த உரசல் இல்லையா, அந்த வீல்ல நிசகச நிசகச நிச பம பம கச நிச நி பனி மப கம சகச நிச பம பம கம பம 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 கம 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 சகச சகச நிச நி நிச நி நி கச நி கச நி கச நி பம நி பம நி பம ச பம ச பம மணி பனி மப கம சக நிச நிச கச நிச கச நிச பம நிச பம நிச நி ப நிச நி ப பனி பனி மப மப கம கம ச. இப்படி ப்ரோக்ரஷன்ல.
அருமை டாக்டர். இந்த ட்ரெயினோடைய தொடர்ச்சி நம்ம அடுத்த எபிசோட்லயும் நிச்சயமா அந்த ஸ்ரோதஸ்வினி ராகம் பத்தி பேசியே ஆகணும் டாக்டர்.
ஷியோர். ஆமா, thank you very much.
அருமையா பாடினீங்க. Thank you very much. என்ன நேயர்களே, பேரே ரொம்ப வித்தியாசமா இருக்குல்ல, இப்படிப்பட்ட ராகத்தில் இன்னும் நிறைய பாடல்கள் இருக்குன்னு டாக்டர் சார் சொன்னாரே. என்னென்ன பாட்டு அடுத்த எபிசோட்ல நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அதுவரை ஸ்டே டியூன்ட் டு அஸ்.